எல்லாத்தையும் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், நான் பூஜை பண்ணுறேன், நீங்கள் பூஜையில் இது பண்ணுங்க அப்படின்னா. நான் சொன்னேன், இவ்வளோ தூரத்தில் இருந்து என்னால் சென்னையெல்லாம் வர முடியாது, என்னை விடவும் மாட்டாங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் கூகுள் பே பண்ணுங்கள், பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு தகடு அனுப்புகிறேன், அதை அனுப்புகிறேன், இதை அனுப்புகிறேன்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் நானும் தெரியாமல் அனுப்பிச்சி விட்டுட்டேன். அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எனக்கு என்னமோ மனசில் கெட்டதாக ஒரு மாதிரி பட்டுச்சு.
ம்.
நான் உடனே அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு எந்த தகடும் வேண்டாம், தாயத்தும் வேண்டாம், எனக்கு வந்து கொரியரெல்லாம் அனுப்பிச்சி வீட்டில் தெரிஞ்சால் ப்ராப்ளம் ஆயிரும், தயவு செஞ்சு அதை நான் சேர்த்து வச்ச காசு அதை கொஞ்சம் எனக்கு கூகுள் பே பண்ணிடுங்கன்னு சொன்ன உடனே அந்த ஆள் பிளாக் பண்ணிட்டான்.
ம்.
சென்னை முகாலிவாக்கத்துலேருந்து எனக்கு அருள் அம்மா காட்சி கொடுத்தாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நானும் வாராகி அம்மனை இந்த ஃபஸ்ட்டு டைம் கும்பிடுறேன். வாராகி அம்மனை சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கும் தெரியாது.
ம்.
வாராகி அம்மன்னா ஒரு நியாயமான தேவுடு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்து வச்ச காசை கொடுத்தேங்க. இப்போ திருப்பி கொடுக்காம பிளாக் பண்ணிட்டான். வேறு நம்பரில் இருந்து காண்டாக்ட் பண்ணால் வரும் வரும் பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறான். இப்படி ஆயிருச்சுங்க. கொஞ்சம் ப்ரேயரில் வைக்க மாட்டிங்களா? எனக்கு ரொம்ப கஷ்டமாக மன உளைச்சலாக இருக்குது. வீட்லேயும் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. எனக்கு யாரும் இல்லாமல் தனியாக இருக்க அவ்வளோ கஷ்டமாக நான் சூழ்நிலையில் நான் அந்த வாராகி அம்மனை நம்பி ஏதோ தகடு, நான் என்ன நினச்சேன்னா ஒரு தகடு ஏதோ குங்குமம், இங்கே எதுவும் கோயில் இல்லை வாராகி அம்மன் தமிழ்நாடுக்கு தான் வரணும். இப்போ வர்ற சூழ்நிலையில் என்னால் இல்லை. நானும் ஏதோ தாயத்து தகடு கொடுத்தா ஏதோ கொரியரில் அனுப்புகிறேன், நீங்களே ஏதோ வாங்கணும் அப்படி இப்படின்னு சொன்னான் அந்த ஆள். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு டக்குன்னு தான் இன்றைக்கி தான் பூஜை வைக்கிறேன், அதை தகடு வைக்கிறேன், நம்பூதிரிகள்கிட்ட கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இப்போவே காசு போடுங்க, இதே இப்போ 30,000 ரூபா கேட்டான்.
ம்.
நான் அதெல்லாம் என்கிட்ட இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை என்கிட்டன்னு சொல்கிறேன். நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ அனுப்பிச்சிருவேன், அது இது நீங்கள் 48 நாள் உட்காந்து நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணால் போதும் அப்படி இப்படின்லாம் சொல்லி நான் ஏமாந்துட்டு இப்படி உட்காந்துட்ருக்கேன். ஒரு வாரம் 2 வாரம் ஆச்சு, பிளாக் பண்ணி வச்சுட்டான். சென்னை முகாலிவாக்கத்தில் இருக்கிறான் அவன் அந்த ஆள். எல்லோரும் போகிறாங்க, வேறு எல்லோரும் பொம்பளைங்கெல்லாம் போகிறாங்க. ஆனால் நடக்குதா என்னென்னு எனக்கு தெரியல. அந்த ஆள் சொல்கிறாரு எல்லாம் நடக்குது, பிரேஸ்லெட் எல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க அம்மனுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், ஒரு வாராகி பக்தனாக இருந்துட்டு இப்படி பண்ணலாமா நீங்கள் அப்படின்னு. நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்து தானே உங்களை நான் இப்படி காண்டாக்ட் பண்ணேன் தெரியாமல். எனக்கு எங்கேயும் போக முடியாத சூழ்நிலையில் என் கஷ்டத்தை பூரா உங்ககிட்ட சொன்னேன்னு அந்த அம்மாட்ட சொல்லி, என்கிட்ட சொல்லாதீங்கம்மா, அம்மா கிட்ட சொல்லுங்கம்மா அப்படியெல்லாம் பேசினார்.
ம்.
அம்மா பண்ணுவா அது இதெல்லாம் சொல்லி நான் இப்போ சேர்த்து வச்ச காசை பூரா கொடுத்து சரி நான் அப்புறம் சொன்னேன், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாவது அந்த அம்மா பேரில் எடுத்துட்டாவது மிச்சத்தையாவது எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னால் பிளாக் பண்ணிட்டான்.
எனக்கு உங்கள் காசெல்லாம் தேவையில்லை, எனக்கு அம்மாவுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறது அப்படிலாம் வாய் பேசினான். எனக்கு ஒன்றும் உங்கள் காசு வேண்டாம், நான் கூகுள் பே பண்ணிடுவேன், அது இது இப்போ நம்பூதிரிகளுக்கு கொடுத்துட்டேன், என்னால் திருப்பி வாங்க முடியாது அப்படி இப்படின்னுலாம். அப்போ சொல்கிறான், எனக்கே இப்போ அவ்வளோ காசு இருக்குது, எனக்கு 2 லட்ச ரூபா எனக்கு பேங்க்கில் விழுகுது, உங்கள் காசு எனக்கு எதுக்கு அப்படி இப்படின்னு சொன்னவன் அப்போ கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாம்னு சொல்கிறேன்ல, அந்த காசை திருப்பி கூகுள் பே பண்ணிடுங்க, இந்த மாதிரி வாராகி அம்மனை கும்பிட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணுறது நல்லது இல்லை இல்லை அப்படின்னு சொன்னோடனே பிளாக் பண்ணிட்டான். இப்போ வேறு யார் ஃபோன் நம்பர்லேருந்து எனக்கு கான்டாக்ட் பண்ண முடியாது, என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பூஜை பண்ணி அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லிக்கிட்டு யார் யாரோ போகிறாங்க வேறு. அங்கே அந்த சென்னை முகலிவாக்கத்தில் இருந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தான். இந்த ஜெயலலிதாவுடைய ஃப்ரெண்டெல்லாம் போய் நின்று, நான் அந்த லிங்க்கு வேணாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் வாட்ஸ்அப்பில். அந்த ஆளுங்க இப்படி ஏமாற்றலாமா கேட்குறேன் நான்.
அதான் அனுப்பி.
எனக்கு யாரும் உதவிக்கு இல்லைன்னு சொல்லி அந்த அம்மா எனக்கு நியாயம் எல்லாம் இழந்து போய் வாழ்க்கையில் எதுவுமே நான் அனுபவிக்கலை. 28 வருஷமாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்டு டார்ச்சரு, கஷ்டப்பட்டுக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு விடாமல் கோயம்புத்தூரில் ஒரு கௌரவமான குடும்பத்தில் பிறந்து கல்யாணம் பண்ணி வச்சா இவன் அவங்க அக்கா பேச்சை கேட்டு என்னை அநியாயம் பண்ணிகிட்டு இருக்கான். எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருக்கிறான். நான் இந்த வாராகி அம்மனை காலை போன ஜனவரியில் தான் எனக்கு கருப்பை எடுத்த ஆப்ரேஷன் ஆச்சு. அதுக்கு கூட எங்கள் அப்பா அம்மாவை விடலாம தனியாக எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். கடைசியில் தான் வாராகி அம்மன் காலை பிடிச்சி அந்த அம்மா விளக்கொலியில் கூட எனக்கு காட்சி கொடுத்தாங்க. என்ன பண்ணானோ என்னமோ தெரியல, இப்போ அந்த அம்மா விளக்கொலியிலே எனக்கு காட்சி கொடுக்கறதில்ல. என்னமோ பூஜை போடுறேன்னு சொல்லிட்டு என் பேரை ஊரையெல்லாம் கேட்டு எங்கள் வீட்டுக்காரர் பேரையெல்லாம் கேட்டான். சரின்னு எல்லாத்தையும் கொடுத்தா ஒரு நாள் ராத்திரி கனவுல ஒரு வெள்ளை பூனை, சாமி ரூமுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்கு. பெரிய பூனை. நான் சாமி கும்பிடுறேன், அது ஓடி போய் ஒரு சாமி ரூமில் எப்போவுமே நான் சுத்தமாக வச்சுருப்பேன், ஊதுபத்தி வாசம் அந்த வாசம் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு கெட்ட நாத்தம், என்னடான்னு யோசிக்கிறேன். அன்னைக்கு ராத்திரி கனவுல ஒரு பூனை, ஒரு வெள்ளை பூனை, அந்த பூனை வந்து அப்படியே ஓடி தரையில் மறைஞ்சிருச்சு. அந்த சாமி ரூமுக்குள்ளே தரையில் மறைஞ்சிருச்சு. என்னடா இதுன்னு யோசிக்கிறேன். அன்னையிலேருந்து அந்த அம்மா விளக்கொலியில கூட எனக்கு காட்சி கொடுக்கறதில்ல. போதும், அந்த அம்மாவாவது தடுத்துருக்கலாமில்ல, ஐயோ இப்படி கஷ்டப்படுறாளேன்னு. அந்த அம்மா கூட எனக்கு நியாயம் பண்ணலையே வாராகி அம்மா. அவன் ராத்திரி பகலும் சாமி கும்பிடுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யூடியூப்ல போட்டுட்டு உட்காந்துருக்கானே படுபாவி. அவன் பொண்டாட்டி விட்டுட்டு ஓடியே போயிருச்சாமா. இந்த அம்மா தான் காய்ச்சி குடிச்சு இழுத்து இது என்னென்னமோலாம் கதை சொன்னான் அந்த யூடியூப்ல. நான் கூட நம்பிட்டேன். இப்போ யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் இப்போ மன உளைச்சல்ல இருக்கேன் நான். மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன் நான்.
யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது, அப்பா அம்மாட்ட சொல்ல முடியாது, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத நிலமை எனக்கு இப்போது. ஆந்திர பிரதேசத்தில் நான் இருக்கேன். இப்படியா நபி மோசம் போவேன்னு திட்ட ஆரம்பிச்சிட மாட்டாங்களா? எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரிந்தால் எனக்கு சண்டை பிரச்சனை ஆயிராதா? இவன் பிளாக் பண்ணி வச்சுட்டான். அநியாயம் பண்ணுறாங்கங்க, அநியாயம் ஆயிட்டேன் நான். எல்லாத்தையும் இழந்து மன நிம்மதிக்கோசரம் அந்த அம்மாவை ஏதோ விளக்கேற்றி நான் பாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு இருந்தா இப்படி போய் மாட்டி என் காசு போச்சேங்க. ஒரு 1000 2000மாவது எடுத்துட்டு மிச்சத்தை கொடுன்னு சொன்னா அவன் பிளாக் பண்ணிட்டாங்க.
அந்த வாராகி அம்மன் பார்த்துக்கிட்டாங்க அந்த நாயை. வாராகி அம்மன் வந்து கனவுல வந்து சொல்லி அவனை இழுத்து இது பண்ணுச்சாமா. இப்படியே அயோக்கியத்தனம் பண்ணுவான், கஷ்டத்தில் ஒரு பொம்பளைங்க இருக்கிறப்ப என்னத்தை ஏவி விட்டானோ என்னமோ, சாமி கூட விளக்குல வர்றதில்லை. எனக்கு வாராகி அம்மனை கும்பிடுறதுக்கு கூட இன்ட்ரெஸ்ட் போகிற இல்லாத அளவுக்கு பண்ணிட்டான். அந்த அம்மா வந்து இப்படி நம்மளை காப்பாற்றலையேங்கிற எண்ணம் மனசில் வந்துருச்சு. இந்த மாதிரி அயோக்கியனுங்களை எல்லாம் கடவுளை இப்படி இது பண்ணுறாங்களே, இப்படி எல்லாம் கடவுள் காட்சி கொடுக்குறாங்களே, நம்மளை மாதிரி உண்மையாக கும்பிடுறவங்களுக்கு அந்த கடவுளை எதுவும் பண்ணலையேங்கிற மாதிரி வேதனை. வெளியில் சொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது சொல்ல முடியாதுன்னு ஏமாற்றிட்டான் காசை. நானும் ஏமாந்துட்டேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு கூட தெரிஞ்சால் என்னை இப்போ வந்து ரெண்டு மூஞ்சி மேலே கொடுப்பாங்க எனக்கு. யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளே போட்டு வதச்சிக்கிட்டு அந்த அம்மா கிட்ட அழுதுகிட்டு, அந்த அம்மாட்ட அழுது அம்மா என்ன எனக்கு வந்து உடனே ஆறுதல் சொல்லிடுவாங்களோ என்ன.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும்.